யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. என்னுடைய பேர் வந்து ஆனாருணா வள்ளியம்மை. நான் வந்து சொந்த ஊர் வந்து நடராஜபுரம், இருக்கிறது காரைக்குடி. காரைக்குடியில் இருக்கிறேன். என் பேர் வள்ளியம்மை. நான் பகவானை நேரில் பார்த்ததில்ல, அவர் எனக்கு தெரியாது. என்னுடைய தங்கச்சி வந்து மீனா வெங்கடாச்சலம், அவங்க பம்மலில் சாமி கும்பிடுவாங்க, அங்கே பம்மலுக்கு போவாங்க. அவள் வந்து சொன்னால், யோகிராம் சுரத்குமார் சாமியை கும்பிடு, எல்லாம் சரியாக வரும் அப்படின்னு சொன்னாள். அவள் வந்து ம நீங்கள் மெட்ராஸுக்கு வர வே சென்னைக்கு வர வேண்டாம், மதுரையில் மாசாணமுத்துங்கிறவர் இருக்கிறாரு, அங்கே போ, மதுரையில் ஜெயந்திபுரம், நான் அட்ரஸ் தரேன், போய் நேராக போய் பாரு அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு நானும் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு இருந்தேன். அப்போ ஒரு ட்ரிப்பு மதுரைக்கு வர்றதுக்கு மொத மொத வர்றதுக்கு பஸ்ஸில் ஏறி உட்காந்தேன். ஏறி உட்காந்தோடனே மதுரை பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு சாமியை நினச்சிக்கிட்டு வந்தேன். நினச்சிட்டு வரையில ஒன்றும் சாமிக்கு நான் எதுவும் வாங்கலை. நான் என் தங்கச்சிகிட்ட கேட்கவும் இல்லை. சாமிக்கு இந்த யோகிராம் சுரத்குமாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, அதனால் சாமிக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, என்ன சாமி என்ன பண்ணுறது, தங்கச்சிகிட்ட கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு பஸ்ஸுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வந்தேன். அப்போ பஸ்ஸில் நினச்சிக்கிட்டே வந்தப்போ என்ன சொன்னார்னா, சாமி என் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சு. சார்மினார் வேணும் எனக்கு, நீ சார்மினார் வாங்கிட்டு போ அப்படி. எனக்கு சார்மினார்னால் என்னன்னே தெரியாது. அப்போ என்ன தெரியாதே, என்ன செய்கிறதுன்ட்டு அப்புறம் ஜெயந்திபுரத்துக்கு வந்தேன். ஜெயந்திபுரத்து பஸ்ஸை விட்டு இறங்கி மாட்டுத்தாவணியில் இறங்கி இங்கே ஜெயந்திபுரம் வந்தேன். வந்து அந்த அந்த வீரமகாளி கோயில், காளியம்மன் கோயில் அந்த சன்னதி இருக்கும். அந்த பக்கம் நிறைய கடைகள் இருந்துச்சு. அந்த ஒரு கடையில் போய் கேட்போம் என்ன தர்றாருன்னு தெரியல பார்ப்போம் அப்படின்ட்டு, என்ன சா சா ஐயா சார்மினார் வேணும் அப்படி. சார்மினாரா, சார்மினார் வேணுங்கவும் அந்த அம்மா அந்த ஐயா என்னை மேலேயும் கீழேயும் போய் இறங்கி பார்த்தார். இல்லை எங்கள் அப்பா வாங்கிட்டு வர சொன்னார், அதனால் சார்மினார் தாங்க. அவர் சார்மினார் என்னமோ எடுக்க போகிறாராக்குன்னு பார்த்தா ஒரு சிகரெட்டு டப்பாவை கொண்டாந்து டேபிள் மேலே வச்சுட்டார். டேபிள் எனக்கு என்ன என்னடா சிகரெட்டு டப்பா கேட்டிருக்காரு அப்படின்ட்டு, சரி இது எவ்வளோன்னு கேட்டேன். இருபத்தஞ்சி ரூபாம்மா ஒரு பாக்ஸு. சரி ரெண்டு பாக்ஸும் ஒரு மேரி பிஸ்கட் பாக்கெட்டும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இங்கே ஜெயந்திபுரம் வந்துட்டேன். ஜெயந்திபுரம் வந்தோடனே அண்ணன்ட்ட, மாசான அண்ணன்ட்ட சொன்னேன். அவர் சரி சாமிகிட்ட வைக்கலாம், என்னாச்சு இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை சார், இல்லை அண்ணே, இந்த மாதிரி பஸ்ஸில் வரையில் எனக்கு மனசுக்குள்ளே உணர்வு தோணுச்சு, இதுதான் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னுச்சு, அதனால நான் இதை வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கேனே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டாரு அண்ணே, மாசான அண்ணே. அப்போ அப்போ வந்து இங்கே வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் மத மாசான அண்ணே சாமியை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். இங்கே இடம் வந்து அப்போ தான் அப்போ க கொஞ்சம் இன்னும் டெவலப் ஆகலை, இப்போ இருக்கிற மாதிரி அப்போ டெவலப் ஆகலை, காடு மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து பிரசாதம் பண்ணி இங்கே கொண்டு வருவோம். இங்கே வந்தால் இங்கே அரச மரம் இருக்கும், அரச மரமும் வேப்பிலை மரமும் சேர்ந்து இருக்கும். அங்கே தான் சாமியை சும்மா எல்லாம் வச்சுருந்து இந்த இந்த சாமி அங்கே இருந்துச்சு.
இந்த இப்போ நிற்கிற சாமி எல்லாம் இருந்துச்சு. ரமணர் இருந்தார். எல்லா சாமியும் சும்மா சின்ன சின்ன போட்டா வச்சு சும்மா கூரை கூரை போட்டு அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. சரின்ட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு, அப்போ கா ரோடெல்லாம் ரோடு இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் இப்போ இல்லை, கல்லும் மேடும் அப்படி இருந்துச்சு. சரின்ட்டு அந்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு இன்னொருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் இங்கே வந்தோம். வந்து அந்த அரச மரத்துக்கு வாசல்கிட்ட குடிசையில் சாமியெல்லாம் இருந்தார். சரின்ட்டு நான் கொண்ட பிரசாதம்லாம் வச்ச பிறகு நான் சாமி அந்த இந்த சாமியை தொட்டு கும்பிடையில கீழே சிகரெட்டு பாக்ஸும் அந்த இது பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஆ.
ஓ சாமி அந்த பாக்ஸு பாருங்கள், அந்த பாக்ஸும் சிகரெட்டு டப்பாவையும் பார்த்த உடனே எனக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு.
ஆ, ஆ.
சாமிக்கு சாமிக்கு இது வேணும்னு கேட்டிருக்காரு அப்படின்ட்டு சாமி பக்கத்தில் வச்சுட்டேன். வச்சுட்டு பிரசாதம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டோம். ஜெயந்திபுரம் அவங்க சாமி இருக்கிற இடத்துக்கு, வா மாசாணி இருக்கிற இடத்துக்கு போய் அண்ணே எல்லாம் பண்ணிட்டோம், பா அங்கேயே வச்சுட்டு வைக்க சொன்னீங்க, அங்கேயே நான் வச்சுட்டேன். ரெண்டு நாள் கழித்து ஒரு சாது வந்து அதை வந்து வாங்கிட்டு போனாராம்.
ஆ. ஐயாவே வந்து.
சாது ஒரு சாது வந்து சாமி வாங்கிட்டு சாது ரூபத்தில் வந்து ஐயா வாங்கிக்கிட்டு போயிட்டார்.
சாது ரூபத்துல ஐயா வந்து வாங்கிட்டு போயிருக்கு.
அப்புறம் அண்ணே சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய கர்மா இருக்குது, அதனால தான் சிகரெட்டு கேட்டிருக்காரு, சாமி சரி பண்ணி கொடுத்துருவாராச்சி அப்படின்னாரு. ஆனால் எனக்கு ரொம்ப பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு, நான் மறக்க முடியாது.
ம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். எனக்கு வீடு இல்லாமல் இருந்தேன், வீடு வாங்கி கொடுத்தாரு. பையன் வெளிநாட்டில் இருக்கான், இப்போ சம்பாதிக்கிறான். எல்லோரும் நல்லாயிருக்கோம், இப்போவும் நல்லாயிருக்கும். இன்னும் ரெண்டு ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் அவர் தீர்த்து வைப்பார் நான் நம்புகிறேன். நீங்களும் யோகிராம் சுரத்குமார் சொல்லுங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார், எல்லாமே செய்வார். ஆனால் பொறுமையாக இருந்தால் நடக்கும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயவராய்.